அறந்தாங்கி செலக்சன் பள்ளியில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அறந்தாங்கி செலக்சன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் ஆண்டு இப்தார் விருந்து நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் கண்ணையன் தலைமை ஏற்க, சிறப்பு விருந்தினராக அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் அறந்தாங்கி நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து, அறந்தாங்கி வட்டாட்சியர் கருப்பையா, அறந்தாங்கி பள்ளி துணை ஆய்வாளர் இளையராஜா, அறந்தாங்கி வர்த்தக சங்க முன்னாள் தலைவர் ஆதி ரவீந்திரகுமார், பொருளாளர் முகமது ஹாரிஸ், பன்னீர் போத்தியப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள் காசிநாதன், ரூபினி ஆனந்த், சங்கர், ரேணுகா ராசு, ராதா ராமசாமி, முத்து சிவ கிருபாகரன், வனிதா தன்ராஜ், ஹசாருதீன், விஸ்வமூர்த்தி, அறந்தாங்கி ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர்கள் karate Kannaiyan, Peer Sheikh, Dakshinamoorthy, Arumugam, Mubarak, Raman Bharadwaj, Aranthangi the Fort City Rotary Club தலைவர் பாரி, துணை ஆளுநர் விஜய், திசைகள் doctor Dakshinamoorthy, doctor Ibram Shah, doctor Asif, Green Mohammed, Friends Rotary Club தலைவர் வெங்கட்குமார் உள்ளிட்ட முன்னாள் தலைவர்கள் மற்றும் முபாரக் அலி மற்றும் அனைத்து ஜமாத்தார்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.